அரை கப்பு பச்சை பயிரும் வாழைப்பழமும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. 100% இதை செஞ்சு முடித்த உடனே காலியாகிடும். உங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கவும் செய்யும். இதுக்காக நம்ம அரை கப் அளவு பச்சை பயிறு எடுத்துக்கலாங்க. தண்ணியில் 2 முறை கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிரை அப்படியே இதில் கொட்ட வேண்டியதுதான். கடாய் நல்லா சூடாக இருக்கும்போதே இந்த கரண்டி வச்சு இதே போல் நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல பருப்பில் தண்ணி இருந்த மாதிரி இருந்தாலும் கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா தண்ணி சட்டுன்னு வற்றி போயிடும். அதுக்கப்புறமா இந்த பருப்பும் சீக்கிரமாக வறுபட்டு வந்துடும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. பருப்பு நல்லா வறுபட்டு வந்திருக்கு. பருப்பு நல்லா வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம பாதாம் பருப்பு ஒரு 5 சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு சேர்த்துக்கிறது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம அப்படியே விட்டுக்கலாம். கூடவே 2 ஏலக்காயும் வாசனைக்காக சேர்த்துட்டு இதை ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இப்போது பருப்பு நிறம் நல்லா மாறி வந்திருக்கு. கை தொட்டு பார்த்தோன்னா நல்லா சூடாக இருக்கும். வாயில் ஒரு பருப்பு எடுத்து போட்டு பாருங்கள், நல்லா கட கடன்னு இருக்கும். அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரத்துக்கு ஆறி வரட்டும். இந்த டைமில் நம்ம வாழைப்பழம் எடுத்துக்கலாம். உங்ககிட்ட எவ்வளோ வாழைப்பழம் இருந்தாலும் நீங்கள் இதுக்கு செஞ்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 5-6 வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். இதுக்காக நான் இன்றைக்கி நேந்திரம் வாழைப்பழம் தான் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட வேறு ஏதாவது வாழைப்பழம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் கூட செஞ்சுக்கலாம். எதில் செஞ்சாலும் இதோட டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ இதுக்காக நம்ம வாழைப்பழத்தை உரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப பழுத்து போன வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வாழைப்பழம் எல்லாத்தையும் நம்ம இதே போல் உரித்து எடுத்து வைக்க வேண்டியதான். நேந்திர பழமாக இருக்கக்கூடிய காரணத்தால் இது கொஞ்சம் நீளமாக இருக்குது. அதனால் நான் இதை பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுவே நீங்கள் வேறு ஏதாவது வாழைப்பழம் இருந்துச்சுன்னா அதோட நீளம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணவே தேவையில்லை, அப்படியே எடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ இந்த வாழைப்பழத்தில் இதே போல் நம்ம கீறல்கள் போட்டு விடலாம். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வாழைப்பழம் ஒன்று எடுத்துகிட்டு இதே போல் கத்தி வச்சு கீறல்கள் போட்டு விட்டுக்கோங்க. சின்னதாக இதே போல் நம்ம அந்த இடத்துலேருந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த வாழைப்பழ பீஸ் நமக்கு கொஞ்சம் கூட வேஸ்ட்டாகவும் செய்யாது. இதை நம்ம பார்க்கும்போது இப்படி இருக்கும் பாருங்கள். 3 சைட்லேயும் நம்ம இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கும் இதே மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா வாழைப்பழத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்து வைக்க வேண்டியதான். நேந்திரம் வாழைப்பழமாக இருந்ததால் மட்டும்தான் நான் இதே போல் பாதியாக கட் பண்ணி எடுத்து செய்கிறேங்க. இதுவே நீங்கள் வேறு ஏதாவது வாழைப்பழத்தில் செய்கிறீங்கன்னா பாதியெல்லாம் கட் பண்ணவே அவசியம் கிடையாது. டைரெக்டாக நம்ம இதே போலயே செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு வாழைப்பழத்தை எடுத்து நம்ம இதே போல் கீறல்கள் போட்டு விட்டுட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சதையை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்து வைக்கிறோம். இதே போல் ஒரு வாழைப்பழத்தில் 3 சைட்லேயும் நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. அவ்வளோதான். எல்லா வாழைப்பழத்தையும் நம்ம இதே போல் கட் பண்ணி முதல்ல எடுத்து வச்சிடலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த சதை மட்டும் தனியாக இருக்குது பாருங்கள். அதை நம்ம தூரெல்லாம் போட தேவையில்லை, அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் நமக்கு தேவைப்படும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிர் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போது அரை கப்பளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, அல்லது இதே போல் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காவாக இருந்தாலும் அப்படியே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். செம்மையான ஒரு வாசனை வீசும் இதுலேருந்து. இந்த பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறதே இதில் இருக்கக்கூடிய அந்த வாசனை தான். வறுத்துட்டு அரைக்கும் போதே அவ்வளோ சூப்பரான ஒரு வாசனை வரும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். இப்போது இதில் இருக்கக்கூடிய கட்டிகளெல்லாம் இந்த கை வச்சு இதே போல் உடச்சி விட்டுக்கோங்க. அப்போது நமக்கு நல்ல பொறு பொறுன்னு ஆகிடும். இப்போது நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த வாழைப்பழம் இருக்கு இல்லைங்களா, சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோமே, அது எல்லாத்தையும் இதில் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ண வேண்டாம். எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சீனி சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம், எது வேணால் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது கை வச்சே பிசைஞ்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த வாழைப்பழமும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த வாழைப்பழத்துலேருந்து தண்ணி வரும். அதுலேயே நமக்கு இவ்வளோ அழகாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். நீங்கள் ஹோட்டல் ஏதாவது வச்சுருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நீங்கள் இதே மாதிரி செஞ்சு ஒரு நாள் நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக மறுநாள் வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் அன்னைக்கு வந்து கொடுத்தீங்களே அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு சேல்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இது நீங்கள் கொஞ்சம் நிறைய செய்கிறீங்க அல்லது அடிக்கடி செய்கிறீங்க அப்படின்னா பச்சை பயிரை கொஞ்சம் நிறைய வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மக்கிட்ட வாழைப்பழம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம அந்த பவுடரை எடுத்து அப்படியே மிக்ஸ் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அப்படி செஞ்சோன்னா டக்குன்னு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும் ஒரு 5 நிமிஷத்துலேயே. பச்சை பயிரில் செஞ்சு கொடுக்குறதால ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு எல்லோரும் விரும்பி சாப்பிடவும் செய்வாங்க. இப்போ நம்ம இந்த வாழைப்பழத்தில் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த இடத்துல மட்டும் இந்த ஸ்டஃபிங்கை நம்ம எடுத்து வைக்கலாம். பச்சை பயிறு பேஸ்ட் கூட நம்ம அந்த வாழைப்பழமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதால அது உதிர்ந்து கீழே விழவே விழாது. அப்படியே வாழைப்பழம் கூடவே ஒட்டியே இருந்துடும். வாழைப்பழத்தோட தோல் கொஞ்சம் கருத்து போயிடுச்சு அப்படின்னாவே வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அந்த டைமில் கூட நம்ம அந்த வாழைப்பழத்தை இதே மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். எல்லோரும் டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இந்த வாழைப்பழத்தில் எல்லா ஸ்டஃபிங்கையும் நம்ம எடுத்து வச்சுட்டோம் பாருங்கள். பார்க்குறதுக்கே இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் அரை கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கியிருக்கக்கூடிய அரிசி மாவு தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வீட்டிலேயே செஞ்ச அரிசி மாவு இருந்தால் அதுவும் பயன்படுத்திக்கலாம். வறுத்த அரிசி மாவெல்லாம் கிடையாது, வறுக்காத அரிசி மாவு தான் நான் இப்போ எடுத்துக்கிறேன். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். அதாவது சோள மாவு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம ஆப்பத்துக்கு போடுவோம் இல்லைங்களா, அதுதான் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு இது நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நாம் இதில் அரை கப் அளவு அரிசி மாவு சேர்த்துருந்தோம். அதுக்கு 3/4 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இட்லி மாவுக்கு நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுவோமோ அதை விட கொஞ்சம் திக்காகவே இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக வராது. இதே போல் மாவை கொஞ்சம் திக்காக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
நாம் இதில் அரிசி மாவு சேர்த்து செய்கிறதால டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் முழுசாகவே மைதா மாவு போட்டு அப்படியே கூட செஞ்சுக்கலாம், அப்போவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி மைதா மாவு ஃபுல்லாக சேர்த்துக்கல, அரிசி மாவு தான் அதிகமாக சேர்த்துருந்தேன். அதனால டேஸ்ட்டு இன்னும் நமக்கு அதிகமாகவே இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுக்கக்கூடிய அந்த வாழைப்பழம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நம்ம இப்படியே இந்த மாவில் எடுத்து போட வேண்டியதான். எடுத்து போட்டுட்டு கை வச்சே நம்ம இதே போல் உருட்டி எடுத்தோம்னா அந்த ஸ்டஃபிங் நமக்கு கரெக்டாக அந்த இதில் கோட்டாக்கி கிடைக்கும். இப்போது கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ண வச்சுடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதை நம்ம அப்படியே இதில் எடுத்து போட வேண்டியதான். இது கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வெந்து கிடைக்கும். நாம் இதில் அரிசி மாவும் சேர்த்துக்கிறதால வெளியே நல்லா மொறு மொறுப்போடு இருக்கும். அதே சமயத்தில் சாப்பிடும்போது உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். கட் பண்ணி பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க உள்ளே. ஏன்னா அந்த ஸ்டஃபிங் வச்சுக்கிறதே அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிடும்போதும் அதுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இப்போது எண்ணெயிலேயே நல்லா இது பொரிஞ்சு வந்துடுச்சு. இது நம்ம எண்ணெயில் ரொம்ப நேரம்லாம் போடக்கூடாது. ஏன்னா உள்ளே இருக்கக்கூடியது எல்லாமே வெந்துடுச்சு. வெளியே இருக்கக்கூடிய மாவு மட்டும்தான் நமக்கு வெந்து கிடைக்கணும். நம்ம இதில் அரிசி மாவு சேர்த்துக்கிறதால உள்ளே நமக்கு எண்ணெய் அதிகப்படியாக ஏறாமல் ரொம்ப எண்ணெய் குடிக்காமல் நமக்கு வெந்து கிடைக்கும். இதே போல் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா வாழைப்பழத்தையும் அந்த மாவில் முக்கி அப்படியே எடுத்து போட்டு இதே போல் நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியதான். வாழைப்பழம் மட்டும் இருந்துச்சுன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே நாம் இதை செஞ்சு சாப்பிட முடியும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். இப்போ நான் இந்த வாழைப்பழத்தை கட் பண்ணி பார்க்குறேன். உள்ளே எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். வெளியே இருக்கக்கூடிய அந்த மாவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உள்ளே நம்ம பார்க்குறதுக்கு இந்த ஸ்டஃபிங் வந்து அப்படியே தெரியும் பாருங்கள். நம்ம வாழைப்பழத்தில் 3 கட்டு கொடுத்து அந்த ஸ்டஃபிங் வச்சுக்கிறதே பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதை சாப்பிடும்போதும் செம்மையான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். வீட்டில் பச்சை பயிறு வாழைப்பழம் இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை போல் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுக்கும் கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.